நல்ல காலம் பிறந்ததம்மா, நல்ல காலம் பிறந்ததம்மா. சுயம்பு நவசக்தி துர்க்கையம்மனின் கண்கள் இரண்டும் திறந்ததம்மா. நல்ல காலம் பிறந்ததம்மா, நல்ல காலம் பிறந்ததம்மா. சுயம்பு நவசக்தி துர்க்கையம்மனின் கண்கள் இரண்டும் திறந்ததம்மா. சுயம்பு நவசக்தி துர்க்கையம்மனின் கண்கள் இரண்டும் திறந்ததம்மா. அம்மா அம்மா துர்க்கையம்மா, அம்மா அம்மா துர்க்கையம்மா, கெட்டதெல்லாம் போனதம்மா, தொட்டதெல்லாம் துலங்குதம்மா. அம்மா கெட்டதெல்லாம் போனதம்மா, தொட்டதெல்லாம் துலங்குதம்மா. அம்மா சுயம்பு நவசக்தி துர்க்கையம்மனின் கண்கள் இரண்டும் திறந்ததம்மா. சுயம்பு நவசக்தி துர்க்கையம்மனின் கண்கள் இரண்டும் திறந்ததம்மா. அம்மா அம்மா துர்க்கையம்மா, அம்மா அம்மா துர்க்கையம்மா, பொன்மழையாய் பொழிந்ததம்மா, கண்கள் எல்லாம் நிறையுதம்மா. அம்மா பொன்மழையாய் பொழிந்ததம்மா, கண்டு கண்கள் எல்லாம் நிறையுதம்மா. சுயம்பு நவசக்தி துர்க்கையம்மனின் கண்கள் இரண்டும் திறந்ததம்மா. இப்போ சுயம்பு நவசக்தி துர்க்கையம்மனின் கண்கள் இரண்டும் திறந்ததம்மா. அம்மா அம்மா துர்க்கையம்மா, அம்மா அம்மா துர்க்கையம்மா, பயிர் பச்சை செழித்ததம்மா. அம்மா பஞ்சமெல்லாம் போனதம்மா, பயிர் பச்சை செழித்ததம்மா, பஞ்சமெல்லாம் போனதம்மா. அம்மா சுயம்பு நவசக்தி துர்க்கையம்மனின் கண்கள் இரண்டும் திறந்ததம்மா. சுயம்பு நவசக்தி துர்க்கையம்மனின் கண்கள் இரண்டும் திறந்ததம்மா. அம்மா அம்மா துர்க்கையம்மா, அம்மா அம்மா துர்க்கையம்மா, பசித்த வயிறும் நிறைந்ததம்மா, நம் பாவங்களும் தொலைந்ததம்மா. அம்மா பசித்த வயிறும் நிறைந்ததம்மா, நம் பாவங்களும் தொலைந்ததம்மா. சுயம்பு நவசக்தி துர்க்கையம்மனின் கண்கள் இரண்டும் திறந்ததம்மா. சுயம்பு நவசக்தி துர்க்கையம்மனின் கண்கள் இரண்டும் திறந்ததம்மா. அம்மா அம்மா துர்க்கையம்மா, அம்மா அம்மா துர்க்கையம்மா, சண்டால உலகினிலே சண்டை ஓய்ந்து போனதம்மா. அம்மா சண்டால உலகினிலே சண்டை ஓய்ந்து போனதம்மா. சுயம்பு நவசக்தி துர்க்கையம்மனின் கண்கள் இரண்டும் திறந்ததம்மா. இப்போ சுயம்பு நவசக்தி துர்க்கையம்மனின் கண்கள் இரண்டும் திறந்ததம்மா. அம்மா அம்மா துர்க்கையம்மா, அம்மா அம்மா துர்க்கையம்மா, துன்மார்க்கம் தொலைந்ததம்மா, சன்மார்க்கம் வளருதம்மா. அம்மா துன்மார்க்கம் தொலைந்ததம்மா, சன்மார்க்கம் வளருதம்மா. பொன்னான காலம் இப்போ பூத்து குலுங்குவதை பாருங்கம்மா. அம்மா பொன்னான காலம் இப்போ பூத்து குலுங்குவதை பாருங்கம்மா. அம்மா அம்மா துர்க்கையம்மா, அம்மா அம்மா துர்க்கையம்மா, அம்மா அம்மா துர்க்கையம்மா.